ஏய், பத்மபுரி நாடு.
நீ கம்முனு கம்முனு, எனக்கு தெரியும். வார வாடா.
ஏய் காவல் வாடா.
உட்காரு. பேட்ட பேட்ட நாரதா நாரதா
பேட்டை.
என்ன நாரதா? யாருக்கு நாரிக்குதுன்னு தெரியல இங்க.
மொத்தம் அடிச்சு நார வச்சிட்டாங்க.
தமிழ்நாட்டி.
வீட்டுக்கு போனா உதவாங்க.
டேய், உன் எஜமா இருக்கின்றாரா?
போங்கடா
ஆ? டேய், உங்க எஜமா மாதிரி என்கிட்ட ஏதாவது தவறான வார்த்தை பேசினால் உன்னை நான் சபித்து விடுவேன்.
அவரா. ஆமா. ஆ. ஓ, சாப்பாடு போடுங்களா?
இல்ல, கோழிக்கறி குழம்பா கூட்டுவாங்க.
காஞ்சிரா சாப்பிட்றீங்களா?
கம்மநாட்டி சாபத்தை கொடுத்து விடுவேன்.
ஆ. ஓ, சாபத்தை இப்ப எதுக்கு வந்துக்கிறீங்க?
ஆமா, உன் எஜமானை பார்க்க வேண்டும்.
எஜமான இப்ப பார்க்க முடியாதுங்க.
ஆமா. ஏன்?
எங்க எஜமான் ஒரு சூத்துல உட்காந்துக்கிறார்.
உக்காந்துக்கிறாரா?
ஆமா,
நாரத முனிவர் வந்திருக்க சொல்லிடு போ.
அவர் வந்து பெரியார். அவரு வந்து சேவை உட்காந்துக்கிறாரு.
சரி பாய்.
இப்பெல்லாம் காலையில் கேட்க முடியாது அவரை.
ஏன்?
ஆமா, அவனை பார்த்தா இந்த ஊரு நாய் கொலைக்கு அவனை பார்த்தா.
டேய், நான் வந்திருக்கேன்னு சொல்றா.
ஆ சரி, உன்ன என்ன சொல்லலாம்?
அதான் கொலைக்கு மொழி மொழிங்க.
நாரது வந்துக்கிறாரு.
நாரத. ஆமா, நாரத மகமுனி.
எஜமா, நம்ம கோட்டையை கொட்டியை தேடி
ஏய்
ஏய் கோட்டை.
கோட்டையை தேடி நாதார் வந்துக்குது.
ஓ நாதாரா, அடா போறவங்க யார வந்துக்கிட்ட?
ஆமா, நாரதர் மகாமுனி வந்துக்கிறாரு.
நாரத முடியல.
ஆமா.
நாரதே வாங்க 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 வாங்க.
ஏய்,
சுத்தமா உக்காரு உக்காரு உக்காரு.
ஏய்
ஒரு நாரதர் மகாமுனி
ஏண்டா
நாரதர் வந்திருக்கிறாரு.
வந்துக்கிறாரு. சரி சரி சரி
இப்ப என்ன பண்ண நீ?
நல்லா தக்க சும்மா உட்காரு.
சரி, உக்காரு. சுத்தம் பண்ணுங்க.
எத்தால
உக்காரு.
கம்முனாட்டி.
இப்படி உட்காருங்க. அப்படி பொம்மை பேசலாம் நீ.
ஏய் போ, எடு போ, எட்ட போ. உன்ன மாதிரி 1008 கூத்தாடியை பார்த்துட்டு நான் உன்ன மாதிரி பார்க்க முடியாது.
எதுக்கு? ஏன்? சரி சரி, உட்காரு உட்காரு. எங்க எஜமான் என்ன ஆட்டம் நீ பாக்குற?
என்னதா?
ஏய்
ஒரு உற்சாகம் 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 உற்சாகம். அது என்ன ஒவ்வொரு பூரா வச்சிடலாமா?
அதான் எங்கேயோ வந்த கீழே புள்ள வாண்டடா போய்
போடா.
வாடா. நாரதரே, இன்று என்ன தேடி வந்த காரணம் என்ன?
காரணம் இருக்கின்றது.
எதுக்கு தெரியுமா? சோறு வாங்கி போ துணு மரத்துக்கு.
ஓடிவிடு, வராத.
போனா வந்தா ஒரே போலி போட்டுருவாங்க.
தாத்தா ஒரே
டேய் என்னடா?
போடா தாத்தா, உங்க தாத்தா மாறிக்கலாம் தாத்தா. என்ன நீ வீட்டுல போய் உங்க சொல்றீங்களா?
டேய் வாடா வாடா, நாரதர் வந்துக்கிறேடா, வாடா.
பேசு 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 பேசுறீங்க.
அசுரேந்திரா, கண்ணிமிக்கும் நேரத்திலே
ஆ
ஆ
இந்த மூன்று உலகத்தையும் சுத்தி வரக்கூடியவன் நான்.
ஆமாங்க.
அப்படி சுத்தி வரும் நேரத்திலே உன்னை பற்றி எல்லோரும் புகழோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ
ஆமா, நான் யார்?
ஆமா ஆமா.
எப்படி பட்டவர்?
நான் உதவ ஏரியா தெரியுமா?
அந்த எங்க போனாலும் அப்பேற்பட்ட பேர் எடுத்துக்கிறீங்க.
இது ஒரு ஊர் தாங்க. ஆமா, என்ன ஊர் தெரியுமா?
ஓட்டை
இதா
அது என்ன ஊரு?
என்ன ஊர்ரா?
பேட்டை பேட்டை பேட்டை.
கேட்டடா மடியா.
ஓ, நான் ஒரு பைத்தியக்காரன் ஆயிட்டேன்.
நான்
டேய், நீ பைத்தியக்காரன் கிடையாது.
எழுந்து மேல அவுத்து விட்டாங்க.
உன்னை வச்சு நாங்க ஆடுறோம் பாத்தியா, நாங்க தான் பைத்தியக்காரன்.
ஆமா, பைத்தியக்கார பைத்தியக்கார குடும்பமே.
டேய், ஆ
மாடு எங்க போய் வருது எங்க தெரியலையப்பா. சாலை கட்டி மர மாடு.
டேய்,
சரி சரி சரி, சொல்லு சொல்லு சொல்லு.
அசுரேந்திரா, அந்த பொழவாரத்தை நானும் பார்க்க வேண்டும்,
ஐயா,
ஆமா
ஆமாங்க.
அதை கண்டு சந்தோஷப்பட வேண்டும், மனதார வாழ்த்த வேண்டும் என்று வந்தேன்.
ஆ
ஆமாங்க.
ஆனால் உன்னுடைய முகமானது
ஆமா.
வராதான்னு சொல்லிட்டேன். வராத, போ உள்ள.
என்ன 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 நடக்குதுங்க?
கொடுக்க வேண்டியது ஒழுங்கா கொடுத்தா நீ ஏன்
தேவையா உனக்கு? நான் வந்த உடனே போயிடணும்.
அடிச்சு அடிச்சு கை தர. ஏய், என்னடா?
அவன் சிரிக்கிறான்.
போடா, அவங்களை சிரிக்க வைக்கிறதான் உன் வேலை.
அவர் மோசமான ஆளு. அவர் இறங்கி வந்தாலும் கொஞ்சம் கச்சிடுவார்.
டேய் டேய்
நெஞ்சு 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 கச்சிடுவார்.
மடையா,
கம்முனு உட்காரு.
போடா.
போடா போட.
நாரதரே, நீங்க வாருங்கள், என்ன விஷயம் கூறுங்க.
அப்படி சந்தோஷமாக இந்த மத்தூரி நாட்டை நீ ஆட்சி செய்வதாக எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஓ ஆ,
ஆனால் நான் வந்தபோது உன்னுடைய முகத்திலே அனல் பறக்கும் கோபம்.
எதனால என் தாயார்களை கருவறுத்தார்கள், அதனால ஒரு கோபம், ஒரு விவேகம்.
ஏன், எதற்காக? ஆமா, என்ன?
என் தாயார்களை கொன்றவர்களை சும்மா விடக்கூடாது, அனைவரை கொல்ல வேண்டும், தேவலோகமே அழிய வேண்டும். அந்த ஒரு கோபத்தோடு இருக்கின்றேன்.
அப்படியா?
ஆ
அப்படி என்றால் இப்போது நீ புறப்பட்டது தேவலோகம் சென்று தேவர்களை இம்சிக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டு புறப்பட்டு விட்டாய்.
ஆமா.
அது உன்னால் முடியாது.
ஏன் என்னால் முடியாது? நான் எப்படியாப்பட்ட வீரம்?
எப்பேற்பட்ட பலசாலி வீரன், அப்படி உன் நாட்டில் மட்டும்தான் காட்ட முடியும்.
ஆ ஓ ஓ, தேவர்கள் எப்படிப்பட்டவர்கள்?
ஆனால் தேவர்கள் எப்பேற்பட்டவர்கள்? தேவர்கள் அவர்கள் மாயை பெற்றெடுத்த பிள்ளைகள்.
எதுக்கு சிரிக்கிறீங்க? எதுக்கு சிரிக்கிறீங்க?
ஏய், நீ வாங்க, அவனை விடு, அவன் விகடகவி.
இன்னும் என்ன தெரியுமா? கொட்டா ஒரு பெரிய பிரச்சனை. அந்த சண்டையே நிக்க முடியல.
கோட்டாவில் நாடா சண்டை?
நானும் மேல போட்டு கட்டுறேன், சாறு போட்டு கட்டுறேன், பாய் மரத்தை போட்டு கட்டுறேன்.
ஆ ஆ, ஏய், எப்படி நாடா யாரு சண்டை?
நிக்கிற சண்டையா என்ன சொல்ல தெரியுமா?
ஆ, டீ வரல.
கொட்டா உங்களுக்கு டீ வரல.
அவங்க எவ்வளவு நேரமா கேட்டுக்கிறாங்க.
நான் ஏதோ கொட்டாவில் ஏதோ பிரச்சனை நினைச்சிட்டு அவசரமா கேட்டுங்கிறேன். இவன் நாடா டீ வரலையா?
அதான் சொன்னேன், அவனை கூடாத அப்படின்னு. அப்படி தேவர்களை நீ வீரமாக சென்று சிறைபிடிக்கலாம் என்று எளிதில் கணக்கு
ஓ,
ஐயோ,
செய்யாதே.
இரு இரு இரு.
கொட்டை அவ்வளோ இது கீழ்ச்சி போச்சு.
என்ன கீஞ்சி போச்சு?
அது இப்போ முக்கியமான பொருள்.
என்னடா?
அது நீ வாரியார் கூப்பிட்டாலும் சரி, ஓனர் கூப்பிட்டாலும் சரி, இருவாய் கூப்பிட்டாலும் சரி, யார் சொன்னாலும் ஊருக்கார ஒத்துக்க மாட்டான்.
ஆ ஆ ஆ ஏன்டா வாத்தியார் சொல்றாடா?
ஒத்துக்க மாட்டான். ஆமா ஏமா காட்டுங்க அந்த கதையை. ஊருக்கார ஒத்துக்க மாட்டாங்க. யாரும் இந்த கதையை.
டேய், என்ன கீஞ்சு போச்சு?
முக்கியமான பொருள் குசு விட்டு குசு விட்டு தாப்பா கேட்டு போச்சு.
என்னடா முக்கியமான பொருள்? நாரதரே, சின்ன பிள்ளை தெரியாம தவறுகள் செய்ததா அவங்களை மன்னிக்க வேண்டும். நீங்கள் வந்த விஷயத்தை கூறுங்கள்.
ஆஹா, எப்படி அழிக்க வேண்டும் என்றால் அதற்கு நல்லதொரு வரத்தை நான் சொல்றேன்.
தேவர்களை எப்படி அழிக்க வேண்டும், அதுக்கு தக்க வழி நீங்கள் தான் கூற வேண்டும். டேய், என்னடா போடா, எது போடா.
எஜமா என்ன நீ ஏன் கோச்சிக்கிற? என்ன பேக் வந்தல என் பையன் ஒன்று காணும்.
டேய், என்னடா காணா?
இங்கே பெரிய இந்த ஊர் பெரிய சண்டை.
டேய் டேய், நான் காலையில கண்டுபிடிச்சு தரேன்டா.
அது சண்டை நடக்குது நடக்குது.
டேய், அப்படி என்னடா சண்டை?
முக்கியமான பொருள் அது எங்கேயும் கிடைக்கா தெரியுமா? அது உனக்கு மாமே கடுக்கு உனக்கு அந்த பொருள் உனக்கு கண்டா தெரியுமா?
டேய், நான் போனா வாங்கி போடா.
உனக்கு இல்ல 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 அந்த பொருள் கிடைக்காது.
எப்படியா? எங்க போயா? என்னடா பொருள், என்னடா பொருள் சொல்லி தொலைடா, நான் வாங்கி கொடுக்குறேன்.
சனி சனி போய் வேண்டாம்.
சென்னையில அடா மடியா, சென்னையில போய் வாங்கிட்டு வந்தேன்.
ஓ சென்னம்மா நகர் அங்கிருந்து போய் வாங்காத.
ஆ ஆ அப்படி நான் என்னடா பொருள்?
முக்கியமான பொருள் ஆத்துக்காரன் பேங்க் வந்து
டேய், நாங்க இங்க பேசிட்டு நீ வந்து எது
இல்ல இல்ல.
ஜென்மமா
மடையா நாரதரே, நீங்கள் கூறுங்கள். தேவர்களை கருவறைக்க வேண்டும். என் தாயார்களை கொண்டவர்களை ஒருவர் விடப்படாது. தேவ பசங்க அனைவரையும்.
அனைவரையும் நீ பழிவாங்க வேண்டும் எண்ணத்தோடு இருக்கின்றாய்.
ஆமாங்க.
அப்படி என்றால் நீ முதலில் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
வரம் பெற வேண்டும்.
பரமா அப்படியே வேண்டும். யார் யாரிடம் பெற வேண்டும்?
அப்படி கேள், விளக்கமாக கூறுகின்றேன்.
ஆ ஆ
யாரிடத்திலே சென்று எப்பேற்பட்ட வரத்தை பெற வேண்டும் என்று கேட்கின்றாய்.
ஆமா,
இதோ இருக்கின்றதே, இந்த அரக்க உடை அகற்ற வேண்டும்.
இந்த அறக்கோடியை அகற்ற வேண்டும்.
என்னை போல் காவி உடை தரிக்க வேண்டும்.
ஆ ஓ
கைலங்கிரி நாட வேண்டும். அவனே இவனே என்று சொல்வதை விட சிவனே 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 என்று அல்லும் பகலும் 60 நாழிகையும் நீ தவம் செய்ய வேண்டும்.
ஓ ஆ
நீ செய்யும் தவத்திலே மனமிறங்கி சிவபெருமான் நேரிலே தோன்றுவார்.
ஆ
அப்படி தோன்றும் நேரத்திலே நீ யாது வரம் கேட்க வேண்டும் தெரியுமா?
யாது வரை கேட்க வேண்டும்? எப்படியாப்பட்ட வரம் கேட்க வேண்டும்?
இந்த உலகத்திலே எல்லோரும் வாங்கியதை போல சாகாவரம் வேகா உடல் போகாத செல்வம் என்ற வரத்தை நீ பெற வேண்டும்.
இந்த மூன்று வரங்களை பெற வேண்டும்.
அது மட்டுமல்ல, என் எதிரிகளை என்னோடு சமர் செய்ய வரும் நேரத்திலே
அது மட்டும் கிடையாது, என்னோட எதிரிகள் என்னோட சமர் செய்ய தருணத்திலே
ஆமா
என்னுடைய கரத்தை அவருடைய சிரத்திலே வைத்தேன் என்றால் பத்தி எரிந்து போக வேண்டும் என்ற சாவ வரத்தை நீ பெற வேண்டும்.
சபா சபா சபாஸ். தேவர்களை கொல்வதற்கு இதுதான் நல்ல வரம்.
ஈசனை கண்டு இப்பேற்பட்ட வரத்தை நீ பெற்றுவிட்டால் இந்த உலகத்திலே உன்னை அழிக்கவோ உன்னை எதிர்க்கவோ தேவர்கள் என்ன யாராலும் முடியாது.
நாரதரே, நீங்க கூறிய பிரகாரம் இப்போதே இமாச்சல செல்கிறேன்.
ஆமா.
அந்த ஈசனை கோரி கடு தவம் புரிகின்றேன். ஈசனிடம் சென்று நீங்க கூறிய பிரகாரம் அனைத்து வரங்களும் பெறுகின்றேன். அனைத்து வரங்களும் பெற்று தேவ பசங்க அனைவரையும் கொள்கிறேன்.
அப்படியா? இப்பொழுதே புறப்பட்டு வெற்றியோடு வர வேண்டும்.
அப்படியே ஆகட்டும், நான் சென்று வருகிறேன்.
புறப்படுங்கள். நாராயணம் நாராயணம். இன்றைய கலகம் நல்லபடியாக முடிந்தது. ஆமாம், இப்பொழுது சிவனை கோரி கடுந்தவம் செய்ய போகின்றான். பின்தொடர்ந்தே காண வேண்டும். இவன் வரம் பெறுகின்றானா இல்லையா என்பதை பின்தொடர்ந்தே பார்க்க வேண்டும். நானிலம் நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயரில் திருப்பாட்டு. நானிலம் நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயரில் திருப்பாட்டு. விளையாட்டு ஆயக்குல பிள்ளை விளையாட்டு என்றும் அடியவர் நெஞ்சினில் அருள் கூட்டு. மலர்களிலே பல விதம் கண்டேன், அதில் மாயவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன், அந்த மாதவன் வடிவம் அதில் கண்டேன். நமோ நாராயண.